திரையுலக நாயகனா எங்க தளபதி, சினிமாவை ஆட்டி படைக்கும் தங்க தளபதி, மாண்புமிகு மாணவனா வந்தாரு உள்ள தளபதியின் பாசத்துக்கு மனப்படையூர் ஊரில் இல்லடா இல்ல, தளபதியின் பாசத்துக்கு இல்லடா இல்ல. நிறைய ஊர்ல இந்த சரௌண்டிங் நிறைய இடத்துல கச்சேரிக்கு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனா தலை சவுண்ட் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நிறைய தளபதி தான் அதிகமான சவுண்ட் வரும். இங்க வந்து தலையை பத்தி பாடல. திரையுலக நாயகனா எங்க தளபதி, திரையுலக நாயகனா எங்க தளபதி, சினிமாவை ஆட்டி படைக்க தங்க தளபதி, திரையுலக நாயகனா எங்க தளபதி, சினிமாவை ஆட்டி படைக்க தங்க தளபதி, உங்க தளபதி. காதலுக்கு மரியாதை, காதலுக்கு மரியாதை கொடுத்த படம் வசிகரா, ஒரு புள்ள இருக்கிறாங்க தளபதிக்கு ரசிகரா. காதலுக்கு மரியாதை கொடுத்த படம் வசிகரா, ஒரு புள்ள இருக்கிறாங்க தளபதிக்கு ரசிகரா. சுரவாடிக்க வேற மீன் இல்ல பீச்சில, சுரவாடிக்க வேற மீன் இல்ல பீச்சில, சுரவாடிக்க வேற மீன் இல்ல பீச்சில. தங்கச்சிக்காக கத்திய தரு திருப்பாச்சில, ஜித்தாக்களுக்கு முதல்ல இவரு தாங்க ஜில்லா. நூறு வருஷத்துக்கு மணப்படையூர் மக்கள் நீங்க வாழணையா நல்லா, நூறு வருஷத்துக்கு வாழணையா நல்லா, நூறு வருஷத்துக்கு வாழணையா நல்லா. ஜித்தா கலக்கு முதல்ல இவரு தாங்க ஜில்லா, ஜித்தா கலக்கு முதல்ல இவரு தாங்க ஜில்லா. நூறு வருஷத்துக்கு வாழணுங்க நல்லா, நூறு வருஷத்துக்கு வாழணுங்க நல்லா. திருவுலக நாயக நாயக தளபதி, சினிமாவை ஆட்டி படைக்க தங்க தளபதி. பகவதி திருமலைக்கு பகவதி திருமலைக்கு அடுத்த படம் மதுரை. சிவகாசி படத்துல தான் விட்டாருடா சதர. பகவதி திருமலைக்கு அடுத்த படம் மதுரை. சிவகாசி படத்துல தான் விட்டாருடா சதர. நட்புக்காக உயிரை குத்தாரு பிரெண்ட்ஸ் படத்துல. நட்புக்காக உயிரை குத்தாரு பிரெண்ட்ஸ் படத்துல. நட்புக்காக உயிரை குத்தாரு பிரெண்ட்ஸ் படத்துல. மஜாவாக ஜெட்டு ஓட்டினாரு லேட்டஸ்டா வந்த பீஸ்ட் படத்துல. நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு அண்ணன், மணப்படையூர் பெண்களுக்கு தளபதி மின்சார கண்ணு. டெல்டா மாவட்டத்து பெண்களுக்கு தளபதி கூட பிறந்த அண்ணன். திரையுலக நாயகனா, திரையுலக நாயகனா எங்க தளபதி, சினிமாவை ஆட்டி படைக்க தங்க தளபதி. சட்டங்களை சொல்லி தந்தார், சட்டங்களை சொல்லி தந்தார் தமிழ என்னும் படத்துல. தண்ணிக்காக சண்டை போட்டார் விவசாயி இடத்துல. சட்டங்களை சொல்லி தந்தார் தமிழ என்னும் படத்துல. தண்ணிக்காக சண்டை போட்டார் விவசாயி இடத்துல. கில்லியில கபடியான ஆட்டக்காரனா, சினிமாவை காக்க வந்த வேட்டக்காரனா. கில்லியில கபடியான ஆட்டக்காரனா, சினிமாவை காக்க வந்த வேட்டக்காரனா. ஹாலிவுட் படத்தை போல எடுத்துட்டாங்க புலிய. ஹாலிவுட் படத்தை போல எடுத்துட்டாங்க புலிய. நம்ம ஊர்ல யாருக்குப்பா சிலை வைக்கலாம்? தலைக்கு வைக்கலாமா, தளபதிக்கு வைக்கலாமா? சிலை யாருக்கு வைக்கலாம் நம்ம ஊர்ல? தலைக்கு வைக்கணும். தளபதிக்கு வைக்கலாமா தலைக்கு? எதுக்கு அவங்களுக்கு வைக்கணும்? பா அவங்க நடிச்சாங்க, நிறைய சம்பாதிச்சாங்க, சந்தோஷமா இருந்தாங்க. இப்ப ஏதோ தளபதி நல்லது செய்ய போறோம்னு சொல்லியிருக்காரு. யாருக்கு தம்மா செலவு வைக்கணும்? மனப்படையூர் ஊர்ல வைக்கணும்டா. சட்டமா மேதை பாபா சாஹிப் அம்பேத்கருக்கு ஐநூறு அடி சிலைய.
மனப்படையூர் ஊருல வைக்கணும்டா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாக்கு ஐநூறு அடி சிலைய. மனப்படையூர்ல வைக்கணும்டா பாபா சாஹேப் அம்பேத்கருக்கு ஐநூறு அடி சிலைய. ஜெய் பீம். திரையுலக நாயகன் நாயங்க தளபதி, திரையுலக நாயகன் நாயங்க தளபதி, சினிமாவை ஆட்டி படைக்க தங்க தளபதி. திரையுலக நாயகன் நாயங்க தளபதி, சினிமாவை ஆட்டி படைக்க தங்க தளபதி. உங்க தளபதி, நம்ம தளபதி, தங்க தளபதி, தங்க தளபதி.